சுவாமியே சரணம் ஐயப்பா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப வந்து சுலபமான வழியில் ரொம்ப காசு கம்மியான ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பொள்ளாச்சியிலிருந்து sabarimala போகிறது எப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். Welcome to video. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் கிளம்பிட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வருஷம் வருஷம் நிறைய பேர்த்துக்கூட போவோம். இந்த வருஷம் ரொம்ப டைம் இல்லை, அதனால் வந்து நான் மட்டும் போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு டிக்கெட் எடுத்துகிட்டு நேராக செங்கனூர் அப்படிங்கிற இடத்துலேருந்து இறங்க போகிறோம். பொள்ளாச்சி ரயில் வந்து பார்த்திங்கன்னா அமிர்தா எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லிட்டு திருவனந்தபுரம் வரைக்கும் வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயினில் வந்து நம்ம செல்ல போக போகிறோம். அதுக்கு வந்து இங்கேருந்து செங்கனூர் வந்து நூற்றி பத்து ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த நூற்றி பத்து ரூபா சார்ஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஏழு மணிக்கு எடுத்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா விடியற்காலை நேரம் ஒரு ஒன்று ஒன்றரை வாக்கில் வந்து அங்கே கொண்டு இறக்கி விடுறாங்க. இப்போ நம்ம படிப்படியாக நம்ம எப்படி போகணும் என்ன ஏது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னை வழி அனுப்பி வைக்கிறதுக்காக வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஒரு ஏழு மணி வாக்கில் ட்ரெயின் வந்துச்சு. ட்ரெயினில் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நல்ல சரியான கூட்டம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உடனடியான டிக்கெட் எடுத்துகிட்டு போகங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா சீட்டுகள்லாம் பெருசாக கிடைக்கல. மேலே தான் உட்காந்துட்டு போனோம். உட்காந்துட்டு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏழு மணிலேருந்து நைட்டு ஒரு ஒன்று ஒன்றரை வாக்கில் அங்கே இறங்கி விட்டு இறக்கி விட்டுட்டாங்க. செங்கனூர் அப்படிங்கிற ஸ்டாப்பிங்கில் தான் இறங்கினோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தமிழ், மலையாளம், தெலுங்கு, ஹிந்தி இப்படி எல்லா மொழியிலையுமே வந்து பார்த்திங்கன்னா sabarimala போகக்கூடியதுக்கு இங்கே தான் இறங்கணும் அப்படின்னு நிறைய இதுகளை கொடுத்துருந்தாங்க. அந்த செங்கனூரில் இறங்கி செங்கனூரில் வெளியே வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா பம்பை பஸ் நிற்கும். பம்பை, எருமேலி இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு போக போகக்கூடிய பஸ்ஸுகள் இருக்குது. நான் நான் என்ன பண்ணேன், நேராக வந்து பார்த்திங்கன்னா பம்பையே போகிறதுக்காக பிளான் பண்ணி பம்பை பஸ் ஏறி உட்காந்தாச்சு. அங்கே சார்ஜ் எவ்வளோ பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. செங்கனூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பம்பை போய் இறங்குறது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணிக்கு ஏறின பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு அஞ்சே கால் கொண்டு இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா நல்ல கூட்டம், அதாவது நார்மலான கூட்டம் தான். ஆனால் அதுக்கப்புறம் பயங்கரமான கூட்டம். நான் ஆன்லைன்லலாம் புக் பண்ணல, நேர்லேயே போய் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா புண்ணிய நதி, பம்பை நதி. இந்த பம்பை நதியில் நீராடிட்டு தான் நிறைய பேர் வந்து மலை மேலே ஏற ஆரம்பிப்பாங்க. நம்மளும் தனியாக வந்தங்காட்டி பக்கத்தில் ஒருத்தர்கிட்ட சொல்லிவிட்டு ஒரு பேக்கெல்லாம் வச்சுட்டு டக்குன்னு ஒரு குளித்து முடிச்சுட்டு நல்லா குளித்து முடிக்கிறக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெடிய ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒரு அஞ்சு அஞ்சரைக்கு குளிக்க ஆரம்பித்து ஒரு கால் மணி நேரம் குளிச்சுட்டு டக்குன்னு வெளியில் வந்தால் ஃபுல்லாக வெடிய ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பனி மூட்டம் அவ்வளவு சூப்பராக இருந்துச்சு. முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மலை பிரதேசத்துக்குள்ளே தான் வந்து இந்த சாமி இருக்கிறாரு. நிறைய பேர்த்து மகளிருக்கெல்லாம் தெரியாது, அதனால் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்கள் மண் மற்றும் முன்னோர்களுக்கு உண்டான நிறைய இந்த பூஜை சடங்குகளெல்லாம் செய்யக்கூடிய வழி வழிபாடுகளும் அங்கே இருக்குது. இதுதான் அது. நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சுவாமியே சரணம் ஐயப்பா கோஷம் போட்டுட்டு அந்நேரத்துக்கு அவ்வளவு குளிர்லையும் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக வந்து குளிச்சுட்டு மலை ஏற ஆரம்பித்தாச்சு. நம்மளும் வந்து குளித்து முடிச்சுட்டு இப்போ தான் வந்து மலை ஏற ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி வாக்கில் மலை ஏற ஆரம்பித்தோம். ஆரம்பிக்கும் போது இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். நான் மட்டும் தனியாக வந்தங்காட்டி இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக நம்ம போயிட்டு ஆதார் கார்டு கொடுத்து டைரெக்டாக ஸ்பாட்டில் புக் பண்ணியாச்சு. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் தான். ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜா வந்து அதாவது வில் விட்டு உங்களுக்கு அந்த கதையெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சின்ன குழந்தையா இருக்கிற ஐயப்பன் வந்து இங்கே தான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு நம்மளைய பாத யாத்திரையை. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ pamba கணபதி கோயில்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே வந்து இந்த விடலை தேங்காயை உடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த சுவாமி கும்பிட்டுட்டு யாத்திரை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதுதான் அடிவாரம். அடிவாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்தாச்சு. இது இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பாச்சி மேடு. அப்பாச்சி மேட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. திடீர்னு இப்போ கொஞ்ச நாள் செருப்பெல்லாம் நடந்ததுக்கப்புறம் பழகுனா மட்டும்தான் அதெல்லாம் கொஞ்சம் ஏற முடியும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் அதுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரைனிங் எடுத்தாச்சு. மிகப்பெரிய மலைப்பிரதேசம், மிகப்பெரிய டீலாக்களெல்லாம் இருக்குது. ஆனால் ரொம்ப சேஃப்டியாக வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சமயம் வெளியே யாரும் போக முடியாத அளவுக்கு அருமையாக வந்து பண்ணியிருந்தாங்க. போன டைம் போனதை விடவும் அதுக்கு முதல் டைம் போனதை விடவும் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த பாதைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக பண்ணியிருந்தாங்க. நிறைய வெடி வழிபாடுகளெல்லாம் நடத்துகிற, நம்ம பேர் சொல்லி நம்ம பணம் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு வெடி வெடிப்பாங்க டம்முன்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த அப்பாச்சி மேடு, நீலிமலை, இதெல்லாம் இது ரெண்டு மட்டும்தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. அதாவது பம்பையிலிருந்து ஏறக்கூடியவங்களுக்கு மட்டும் சொல்கிறேங்க. பெருவழியில் நிறைய வித்திய நிறைய கொஞ்சம் ரிஸ்க்கான இடங்கள்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சன்னிதானத்துக்கு பக்கமே போயிட்டு இங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து ஸ்லோ பண்ணிட்டாங்க. அவ்வளோ நேரம் ஸ்பீடாக போன கூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கிருந்து அப்படியே ஸ்லோ பண்ணிட்டாங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு என்ன பண்ணாங்க, அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிறுத்தி, ஏன்னா அந்த அந்த டயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த வழிபாடுகள் நடக்கும் அந்த டயத்துக்கு. இந்த வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சன்னிதானத்துக்கு பக்கத்துலேயே போயாச்சு. எனக்கு தெரியும் ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்ட்டு. டக்குன்னு அங்கே போனோன்னா நீட்டாக எல்லாத்தையும் நீட்டாக மடியில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்தாச்சு. ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் வெயிட் பண்ணியிருப்போம். இந்த வருஷம்தான் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை நாள் இல்லாமல் இவ்வளோ சீக்கிரம் நாங்கள் சாமி கும்பிட்டது. அதாவது வெறும் நாற்பத்தஞ்சு நிமிஷம் மட்டும்தான் நான் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக விட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாலு பக்கம் லைனு, நாலு நாலு பக்கமுமே லைன் இருக்குது. ஒரு ஒரு லைனாக வந்து அருமையாக வந்து விட ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரு ஐயப்பனை தரிசிக்க போகிறோம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பதினெட்டாம் படி ஏறி சாமி கும்பிட்டுட்டு நெய் தேங்காயை உடச்சி அதுக்கப்புறம் அதுக்குண்டான ப்ராசஸ் எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணியாச்சு. நம்ம கொண்டு போய் நெய் தேங்காய் நீங்கள் பார்த்துட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரவணை பாயாசம், அப்போ இது வாங்கக்கூடிய கவுண்டர்கள் இது. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஃபஸ்ட் நாள் அந்த நெய் தேங்காயில் ஒரு பகுதி கொண்டு போய் போட்டு அதாவது அந்த எரிக்க ஆரம்பித்தாங்கன்னா அந்த ஒரு மூணு நாலு மாதத்துக்கு இந்த எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அருமையான சாமி தரிசனம் முடிச்சுக்கிட்டு அப்படியே கீழே வந்தாச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க செல்ஃபோனெல்லாம் அளவு வெளின்னு அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால் அவங்களுடைய சட்டத்திட்ட கட்டுப்பட்டு நம்ம எந்த வீடியோவுமே எடுக்கலை. மிக அருமையான சாமி தரிசனம் முடிச்சுட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா நம்ம மணிகண்டனுடைய சிலைகள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்றும் சில சாமிகளோட சிலைகளை வச்சுருப்பாங்க. இதுதான் வந்து பதினெட்டாம் படி ஏறுற வழி. இது வந்து அடங்க வெளியில் வரும்போது எடுத்தது. எல்லா சாமி தரிசனம் மிக அருமையாக முடிச்சுட்டு அப்படியே நான் மட்டும் தனியாக வந்து ரிட்டன் கீழே வர ஆரம்பித்தாச்சு. ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா போ போகும்போது இருந்த கூட்டத்தை விட வரும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேர், எக்கச்சக்கமான பேர் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமியை சரணம் கோஷம் போட்டு மேலே ஏற ஆரம்பித்தாங்க. ஆல்ரெடி காலையில் நான் ஆறு மணிக்கு மலை ஏற ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டே கால் அப்படிங்கும்போது நான் கீழே இறங்கியாச்சு. கீழே இறங்கி பம்பையில் வந்து அன்னதானம் போட்டாங்க. அன்னதானத்துக்கு ஒரு டோக்கன் வாங்கிட்டு எலுமிச்சம்பழம் சாதம் அது கூட வேறு ஏதாவது ரெண்டு மூணு ஐட்டங்கள்லாம் கொடுத்தாங்க. எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே ரிட்டன் வர்ற வழியில் இவங்க வந்து பார்த்திங்கன்னா வரும்போதெல்லாம் சரியான பஸ்ஸில் ஒரு ஒரு பஸ்ஸு வர்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா பஸ்ஸு ஃபுல்லாக ஃபுல்லாக கூட்டம் இறங்குது. அனைத்து மக்களுக்கும் ஐயப்பனின் அருள் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா வந்து உங்கள் மக் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிட்டன் வருது. நேராக அதே வந்த வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா பம்பையிலேருந்து பஸ் ஏறி நேராக செங்கனூர் வந்து செங்கனூர்லேருந்து நேராக நாங்கள் பொள்ளாச்சி வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பதினேழாவது வருட sabarimala யாத்திரை இனிதே நிறைவுற்றது. நிறைய மகளிருக்கு வந்து பார்த்திங்கன்னா sabarimala போகிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவாகவே இருக்கும். ஏன்னா அவங்க சின்ன வயசுலேயே ஆகட்டும் அப்பா அம்மா கூட்டிகிட்டு போயிருந்தால் ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் தான் போகணும். இந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு அடே நம்மளே ஒரு sabarimala கொஞ்சம் வருடங்கள் கழித்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஐயப்பன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி.